ஏற்படுத்த முடியாது. ஆனால் மாற்றங்களுக்கான சில அடித்தளங்களை போட முடியும்.
ம்.
ஏற்கனவே டில்வின் சில்வாவே ஒரு முறை கூறியிருந்தார், ஒரு ஆட்சி காலத்திலே அப்படி பெரிய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்த முடியாது, தங்களுக்கு இன்னும் ஆட்சி காலம் தேவை என்ற இன்னும் தாங்கள் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தால்தான் சிலதை செய்யலாம் என்று அது எல்லோரும் சொல்லுவதுதான்.
ம்.
ஆனால் இதற்கு முதல் இருந்த ஆட்சியாளர்கள் யாரும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயங்களை செய்யவில்லை. சந்திரிகா குமாரதுங்க சில முயற்சிகளை செய்திருந்தார். அந்த நேரத்திலே எதிர்கட்சியாக இருந்த ஐக்கிய தேசிய கட்சி அதுக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை.
ம்.
எங்களுடைய தரப்பு அப்பொழுது விடுதலை புலிகள் இருந்தார்கள், அது வேறு வேறு நிலைமை. அவர்களும் அந்த ப்ரொபோசலை ஏற்றுக்கொள்ளவில்லை. அடுத்தது அப்படி அதாவது இலங்கை தீவுக்குள்ளேயே இருந்த ஒரு ஆட்சியாளர் ஒரு முன்னேற்றகரமாக யோசித்தார் என்று சொன்னால் அது சந்திரிகாவை மட்டும்தான் சொல்ல முடியும். அதாவது சந்திரிகா கொண்டு வந்த அந்த ப்ரொபோசல் வந்து ஒற்றையாட்சிக்கு மாறான, அதாவது யூனியன் ஆஃப் ரீஜன் என்ற ஒரு விஷயத்தை முதன் முதலாக இலங்கையில் ஒரு ஆட்சியாளர் கொண்டு வந்தது என்றால் அவர்தான்.
ம். ம். ம்.
வேறு யாரும் அதுக்கு முன்னரும் இல்லை பின்னரும் இல்லை. மற்றவர்கள் எல்லாம் இந்த இனம் மதவாதத்தை வைத்துக் கொண்டு எல்லாவற்றையும் குழப்பியாக்களாகத்தான் இருந்தவர்கள். அதே நேரம் இந்த நாட்டில் இன்னொரு ஒரு ஒரு வாழையடி வாழை மாதிரி ஒரு அரசியல் கலாச்சாரம் இருக்கிறது. எதிரணியிலே இருந்து கொண்டு தமிழர்களுக்கு ஆதரவாக பேசினவர்கள் பிறகு வந்தால் ஆட்சிக்கு வந்த உடனே அந்த முதல் ஆட்சியில் இருந்தவர்கள் மாறி நிற்பார்.
ஆமா.
இப்படி மாறி மாறி ஒன்றை கொண்டு வருவது மற்றவர் குழப்புவதும்.
ம்.
நீங்கள் பார்க்கலாம், இந்த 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 புத்தர் சிலை விவகாரத்திலே பார்க்கலாம் சஜித் பிரேமதாசா எப்படி நடந்து கொண்டார்.
ஆமா.
அதே சஜித் பிரேமதாசா மறுபுறம் போய் நான் 13 அமுல்படுத்துவேன் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ஆமா.
நான் அது தேர்தல் காலத்திலே வாக்குறுதி வழங்கினான் என்று சொல்லுகிறார். ஆனால் நாளைக்கு அதிகாரத்துக்கு இவர் வந்தால் நிச்சயம் அவர் செய்ய போவதில்லை.
ம். ம்.
அதிகாரத்துக்கு வந்த பிறகு சொல்லுவார் எதிரணிகள் குழப்புகிறார்கள் என்று சொல்லுவார்.
ம். ம். ம்.
அங்கே பௌத்த மதபீடங்களோடு நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது, அங்கே பேச வேண்டும், இப்படித்தான் இவர்கள் சொல்லுவார். அதெல்லாம் இந்த தத்துணிவு மிக்க முடிவுக்கு ஒரு அரசியல் தலைமை, ஒரு தயார் நிலை உள்ள ஒரு அரசியல் தலைமையால் தான் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் ஒப்பீட்டு அடிப்படையில்.
ம். ம். ம்.
ஆனாலும் எல்லாவற்றுக்கும் மேலால் இலங்கை தீவில் நாங்கள் இந்த நாட்டில் வாழுகிற மக்கள் என்ற அடிப்படையில், அல்லது இந்த நாட்டில் வாழ விருப்பம் இல்லாட்டி வேற ஒரு நாட்டுக்கு போகலாம், அது வேற விஷயம். அப்படி இப்ப போய் கொண்டிருக்கிறார்கள், அது வேறு.
ம்.
ஆனால் இந்த வடகிழக்கிலே நிலைத்து நின்று வாழ வேண்டும் என்று சொன்னால் ஒப்பீட்டு அடிப்படையில் தான் நாங்கள் சிங்கள ஆட்சியாளர்களை மதிப்பீடு செய்ய வேண்டும்.
ம்.
ஒப்பீட்டு அடிப்படையில், அதாவது இந்த அந்த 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 இரண்டாம் உலக மகாயுத்தத்தின் பொழுது பயன்படுத்த அந்த லெஸ் ஈவில் கான்செப்ட் அண்ட் ஒப்பீட்டு அடிப்படையில் குறைவான பிசாசு தன்மை, ரெண்டு எல்லாருமே பிரச்சனையான ஆட்கள் தான்.
ஆமா. ஆமா.
ஆனால் ஒப்பீட்டு அடிப்படையில் இதை விட இது பரவாயில்லை என்ற அடிப்படையில் முடிவுகள் எடுப்பதாக இருந்தால், ஒப்பீட்டு அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஏனையவர்களை விட எங்களுக்கு சில விஷயங்கள் உரையாடுவது சில விஷயங்களுக்கு பொருத்தமானது மாதிரி எனக்கு தெரிகிறது.
ம்.